வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க குருவிக்கு பல பெயர்கள் இருக்கு. ஆறு மணி குருவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தோட்டக்கல்லன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, இங்கிலீஷ்ல indian pitta அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குருவிக்கு இந்த பெயர்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதுங்க. ஒவ்வொரு வட்டார வழக்கிலும் இருக்கு நிறைய பெயர்கள். நம்மை மிகவும் கவர்ந்த பறவைகளில் இந்தியன் பிட்டாவும் உண்டு. சமீபத்துல நீண்ட நாட்களாக பார்க்க வாய்ப்பு கிடைக்காத பறவைகளில் இந்த பிட்டாவையும் சொல்லலாம். இந்த பறவை மீது ஈர்ப்பு ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அதனுடைய கலர்ஸ் தான். ரொம்ப கலர்ஃபுல்லான பறவை இது. இது வடக்கு இந்தியா, அதை ஒட்டிய நேபாளம், பாகிஸ்தான் பகுதிகளில் மட்டுமே வாழ்கின்ற ஒரு பறவை. இந்தியாவின் வடபகுதியில் இனப்பெருக்கம் செய்து வாழ்கிறது. அதனால் இது தென்னிந்திய பறவை இல்லை என்பார்கள். ஆனால் குளிர்காலம் நெருங்க துவங்கியவுடன் மிக நீண்ட பயணத்தை மேற்கொண்டு உள்நாட்டு வலசை செய்து இந்த பக்கமும் இலங்கைக்கும் செல்லும் இந்திய பறவை இது. நீண்ட தொலைவு பறந்து வருவதால் இதில் பல பறவைகள் மிக மிக களைத்து விடுகிறது. தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் பல சமயம் தாறுமாறாக வந்து வீடுகளுக்குள் எல்லாம் புகுந்து அடிபட்டு மயங்கி விடுகிறதாம். களைப்படைந்து வருபவற்றை வேட்டை பறவைகளும் எளிதாக வீழ்த்தி விடுகிறது. போதாக்குறைக்கு மனிதர்களாலும் சில பகுதிகளில் வேட்டையாடப்படும் சம்பவங்களும் அவ்வப்போது நடந்து விடுகிறது. நம் தமிழ்நாட்டை சேர்ந்த பறவையாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கும் அதற்கும் நீண்ட தொடர்பு இருப்பது இவற்றிற்கு நம் ஆட்கள் வைத்திருக்கும் பல பெயர்கள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். காலை மாலை வேளைகளில் தான் இது உற்சாகமாக சத்தமிடும். அதாவது காலையோ அல்லது மாலையோ சுமாராக ஆறு மணி அளவில் தம்மை வெளிப்படுத்திக் கொள்வதால் இதற்கு ஆறு மணி குருவி என்றும், ஆட்டான் குருவி, தோட்டக்கல்லன், நிலக்கல்லன், பொன்னிக்குருவி, பச்சைக்காடை, பொண்ணு தொட்டான், பொன்னாந்தட்டான், காசிக்கட்டி குருவி, கஞ்சால் குருவி, பஞ்சவர்ண குருவி, மஞ்ச நெஞ்சான், காளி, மொட்டைவால் குருவி, காய்ச்சி, காச்சூல், காச்சலா குருவி, பித்தவண்ண குருவி, இப்படி பல பெயர்கள் இந்த குருவிக்கு இருக்கு. இந்தியில் இதன் பெயர் நவரங், ஒன்பது வண்ணங்கள். மேற்கொண்ட ஒவ்வொரு பெயரிற்கும் ஒரு காரணத்தோடு தான் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு பெயரை வைத்து நம் மக்கள் அழைத்திருக்கிறார்கள். மரக்கிளைகளில் இரவில் அடைந்து கொள்ளும். இவை பொதுவாக பகலில் எளிதில் தென்படாமல் அதிகமாக பறக்காமல் அடர்ந்த மரங்களின் கீழாக தரைப்பகுதியிலே குப்பை, சருகுகளில் புழு, பூச்சி, சிலந்தி, நத்தைகளை தேடி தேடி உண்ணும். அதனால் சருகு துருப்பி என்கிற பெயரும் இதற்குண்டு. ஆக இது விவசாயத்திற்கு நன்மையே செய்கின்ற ஒரு பறவை. கள்ளனை போன்று மறைந்து ஒளிந்து வாழ்வதால் மக்கள் இதை செல்லமாக தோட்டக்கள்ளன் என்று பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். நன்றி.